போட்டாங்க பூரா அனுமதி இல்லை சார். நீங்க அனுமதி கேட்டு அனுமதி மறுத்துக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கோ. சும்மா இருந்துச்சா வேற எங்க தம்பி பார்த்து பேசுறேன். சும்மா நம்ம மிரட்டல வேற எங்க வச்சுக்கணும். அனுமதி மறுத்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு. நீங்க அங்க கொடுத்தா இல்ல, அங்க கொடுத்தா தம்பி இல்ல, உங்களுக்கு அங்க கொடுத்தாச்சு இல்ல, உங்களுக்கு அங்க கொடுத்துக்க உங்களுக்கு அங்க போய்க்கோங்க. என்ன ஓரம் ஓரம் போங்க.
ரோட்ல கூட நிற்கிறோம், டீ கடையில் நிற்கிறோம். உங்களுக்கு என்ன?
உள்ள போங்க, உள்ள போய்க்கணும், உள்ள போய்க்கணும்.
மன்னன் மோடி, தலைவர் அண்ணாமலை, திராவிடத்தை அழிக்க வந்த தலைவர் அண்ணாமலை, அழிக்க வந்த தலைவர் அண்ணாமலை, புறம்போக்கு நிலத்தை ஆட்டையை போடும் திமுகவை அழிக்க வந்த தலைவர் அண்ணாமலை, தலைவர் அண்ணாமலை, திராவிடத்தை அழிக்க வந்த தலைவர் அண்ணாமலை, பால சீரமைக்க நடவடிக்கை. அண்ணாச்சி அண்ணாச்சி அண்ணாச்சி, ஆட்டு பாலம் என்னாச்சு? அக்கா அக்கா கரியக்கா, ஆட்டு பாலம் சார்புக்கா.
சீரமைக்க நடவடிக்கை. அண்ணாச்சி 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 திராவிடத்தை அழிக்க வந்த தலைவர் அண்ணாமலை. அண்ணாச்சி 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 அக்கா கனிமொழி அக்கா.
ரோப்பா போய்
இருங்க இருங்க தர சொல்றேன். திமுகவை அழிக்க வந்த தலைவர் அண்ணாமலை, திருட்டு திமுகவை அழிக்க வந்த தலைவர் அண்ணாமலை, திராவிடத்தை அழிக்க வந்த தலைவர் அண்ணாமலை, சிங்க தமிழர் அண்ணாமலை, மாவீரன் நரேந்திர மோடி, மாவீரன் நரேந்திர மோடி, அண்ணன் மோடி, இந்திய பேரரசு மோடி.
மன்னன் மாடு.
போகலாமா? போனா கொடியை கொண்டு போயிருங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பிஜேபி ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஏழை மனித பாலத்தை சீரமைக்க நடவடிக்கை எடு. அக்கா அக்கா கனிமொழி அக்கா, ஆத்து பாலத்தை காணும் அக்கா. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? ஆத்து பாலம் என்னாச்சு? பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
அப்பா அப்பா
திருட்டு திமுகவை அழிக்க வந்த தலைவர் அண்ணாமலை. இல்ல இல்ல சைலண்ட்ல போட்டுக்கப்பா, பக்கத்துல நிக்கிறாள் மட்டும் சைலண்ட்ல போட்டுக்க. பத்திரிகை சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஏரல் மண்டல தலைவர் ராஜகோபால் மற்றும் நம்ம மாவட்ட பொதுச் செயலாளர் சத்யசீலன் ஏற்பாட்டில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கடந்த ஆண்டு மழை வெள்ளத்தில் பாதிப்புக்குள்ளான முக்காணி ஆற்று பாலத்தை விரைவில் சீரமைக்கணும்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக முக்காணி பாலத்திற்கு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தக்கூடிய கூட்டம் இருந்தது. காவல்துறை இன்னைக்கு நமக்கு அதுக்கு அனுமதி கொடுக்கல. காவல்துறை தமிழ்நாட்டில் கொடூரமாக குண்டு வைத்து ஐம்பத்தெட்டு பேரை கொண்ட பாட்ஷாவோட ஊர்வலத்திற்கு சட்டவிரோதமாக அனுமதி அளிக்குது. ஆனால் நம்ம நியாயத்துக்காக இந்த ஏரியாவோட மக்களோட பெரிய போக்குவரத்து தொல்லையாக இருந்திருக்க இந்த பாலத்திற்கு விடிவு ஏற்படுறதுக்காக நாங்கள் மக்களுக்காக போராடக்கூடிய எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. ஏன்னா இது தெரியும், இது திராவிட மாடல் அரசு இப்படி தான் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனாலும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கான பிரச்சனையை எழுப்பக்கூடிய கட்டத்தில் இருந்துட்டு இருக்கிறோம். அதனால இன்னைக்கு பாரதிய ஜனதா தூத்துக்குடி தெற்கு மாவட்ட நிர்வாகிகளோட வந்து இந்த கூட்டத்தை நான் இது பண்ணியிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல காமராஜ்